இன்றைக்கி வந்து என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளான முருங்கைக்காய் சாம்பார் வந்து எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு எடுத்திருக்கேன், அதுக்கப்புறம் 2 தக்காளி எடுத்திருக்கேன், அதுக்கப்புறம் ஒரு 3 பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். பெரிய பூண்டாக சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன பூண்டாக இருந்துச்சுன்னா ஒரு கட்டி சேர்த்துக்குங்க. இப்போ நான் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. இப்போ வந்து இது குக்கரில் போட்டு வேக வச்சிடலாம். இப்போ வந்து விசில் போட்டாச்சு. இப்போ 3 விசில் 4 விசில் 3 விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பருப்பு வெந்துருச்சான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தாளிச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் வந்து கட் பண்ணிக்கலாம். சிம்பிளாக ஈஸியாக டேஸ்ட்டாக முருங்கைக்காய் சாம்பார் வந்து இந்த மாதிரி நம்ம மெத்தடில் வச்சோம்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு வந்து குழம்பு ரசத்தில் மட்டும் சாப்பிட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் முருங்கைக்காய் வந்து கட் பண்ணிவிட்டு இதில் தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் உரிச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா 1.5 முருங்கைக்காய் வந்து கட் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சாச்சு. இது பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு கா சைஸ் வந்துட்டு வரமிளகாய், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாமே சேர்த்தாச்சு. இதை வந்துட்டு நம்ம தாளிச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பருப்பு பாருங்கள் சூப்பராக வந்து வெந்துருச்சு. இதை வந்துட்டு நல்லா கடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தாளிச்சுக்கலாம். இந்த மாதிரி மத்து இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி கடைஞ்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக கடைஞ்சாச்சு. இப்போ வந்து தாளிச்சுக்கலாம். இப்போ வந்து அதே குக்கரே வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து சேர்த்தாச்சு. இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போல் சேர்த்துருக்கோம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ வந்து இதை அப்படியே சேர்த்துக்கலாம். கடுகு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சத்தம் வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த முருங்கைக்காய் வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வந்து கல்லுப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்தாச்சு. இதை நல்லா வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பருப்பு எடுத்து இதில் சேர்த்துட்டு நல்லா முருங்கைக்காய் வெந்ததுக்கப்புறம் சூப்பரான சாம்பார் வந்து ஈஸியாக சிம்பிளாக ரெடி ஆயிடும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டு சிம்பிளான சாம்பார் வந்து இதுதான். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். நம்ம கடைஞ்சி வச்ச பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் வந்து நல்லா வேகணும், அதனால் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை வந்துட்டு அப்படியே வேக விட்டுறலாம். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்து முருங்கைக்காய் சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளான முருங்கைக்காய் சாம்பார். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.